Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக். இது ஈவினிங் ஸ்நாக்காக நீங்கள் சாப்பிடலாம், இல்லை மார்னிங் டிஃபனாக கூட உங்கள் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும், பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா 2 உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அப்போ வந்து உருளைக்கிழங்கு மட்டும் அவிச்சு வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. இன்றைக்கி நான் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டில் அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். ஓகே, நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் 2 உருளைக்கிழங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இன்னும் பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு முட்டையையும் பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம வந்து துருவி அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் துருவிக்கலாம் அதையும். உருளைக்கிழங்கு முதல்ல வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கைனால் நீங்கள் மசிச்சு விட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்கண்ணே ஃபஸ்ட். இப்போ இது கூட வந்து நம்ம இந்த பாயில்டு எக்கை இந்த மாதிரி மீடியமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக டக்கு டக்குன்னு வந்துடும். லைட்டாக இந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டேட்டோ கூட இதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, எக் ஆட் பண்ணிக்கோங்க. எக் வேண்டாங்கிறவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 2 ஸ்பூன் போல் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. இதில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா உங்கள் பிள்ளைகளுக்கு பிடிக்குன்னா சாட் மசாலா சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் இதுக்கு ஆட் பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகு பொடி, ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பண்ணிங்க ரெண்டு சின்ன இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம வந்து சின்ன பச்சை மிளகா போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு வேண்டாம், பச்சை மிளகா பிடிக்காது பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வேண்டாம்னா அதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. காரத்துக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அதை கார்ன்ஃப்ளேக்ஸ் சாரி சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்துச்சுன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. நான் இந்த காரத்துக்கு வந்து வெறும் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்துக்கு அப்புறமா கடைசியில் நம்ம இப்போ வந்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசியில் இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 2 ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸு, ஒரு 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஜீரகத்தூள் வந்து எப்பவும் வச்சுருப்பேன். ஜீரகத்தூள் போட்டேன், மறந்துட்டேன் கொஞ்சம் சொல்கிறதுக்குன்னா, அது இது ஸ்கிப் ஆகிட்டு அந்த இது போடுறது. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள் போட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா முதல்ல வந்து நம்ம பிசைஞ்சுக்கோங்க. இதில் எந்த காரணத்துக்கு கொண்டு தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றிடாங்க. ஏன்னா இதை வந்து நம்ம என்ன சொல்கிறது ஸ்டஃபிங்க்கு உள்ளே வைக்க போகிறது. ஸோ எதுவும் ஊற்றிடாங்க. இதை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை கூட இன்னும் என்ன பண்ணிடலாம்னா ஒரு பால் மாதிரி உருட்டி நம்ம என்ன பண்ணிக்கலாம், தனித்தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்லேயே நல்லா கையை கழுவிக்கோங்க. கையை கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெயை வச்சு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பால் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு முதல்ல இதில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஓரளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஷேப்பில் நீங்கள் பார்க்காதீங்க, நம்ம உள்ளே தான் வைக்க போகிறோம். ஓகேங்களா? அதை நம்ம எடுத்து வச்சாச்சு தேவையானதை. இப்போ வந்து அடுத்தது ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனையும் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அது என்ன ஜீரகம் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், சின்ன ஸ்பூனுக்கு நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். போட்டு அது கொஞ்சம் வந்து அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். இது வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு நான் சாரி ஹாஃப் கப்பு, மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இது வறுக்காத ரவை தான், ஓகேங்களா? இப்போ அந்த ரவையும் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இது லைட்டாக வறுத்தோடனே ரவையையும் எண்ணெயிலே போட்டு லைட்டாக வறுத்துருங்க. 2-3 நிமிஷம் நல்லா வறுபடட்டும். சிம்மில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. முதல்ல 2-3 நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் வந்து நம்ம நல்லா ரவையை வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுலேயே பாதி ரவை நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம அரை கப்பு ரவை போட்டதுக்கு ஒரு கப்பு வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா இப்போ வந்து நம்ம உப்பு போட நான் மறந்துட்டேன். ஸோ கொஞ்சமாக நம்ம இப்போ வந்து உப்பு போட்டுக்கோங்க. இந்தாங்க, இந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ரவையை பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் உறிஞ்சி ஒரு 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்துடும். நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. இது கொஞ்சம் ஆறணும், அதுக்காக தான் கொஞ்சம் 2 நிமிஷம் தான் வந்து ஆற விட்டுறலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா ரவை வந்து ஆறிடுச்சு. இது வந்து மைதா மாவு, ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து பைண்டிங் ஆகும். ஒரு 1/4 கப் போல் நான் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றாமல் முதல்ல அதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட் சூடு இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா ஃபுல்லாக நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து நம்ம பாதி இது எடுத்துக்கலாம், ஓகே? நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டை இருந்தால் சப்பாத்தி கட்டையில் உருட்டிக்கோங்க. நான் வந்து எப்போவுமே இதுதான் நம்மளுடைய ஒர்க்கிங் ஏரியா. போட்டுட்டு நீங்கள் மெதுவாக பண்ணீங்கன்னா அழகாக விரியாமல் தான் வரும். கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் இதுக்கு வந்து ஷேப் பார்க்க வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப தின்னாவும் நம்ம வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும். ஏதாவது ஒரு பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதில் ஒரு 4 இது போடுற மாதிரி பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துருங்க. அடுத்தடுத்து கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரவுண்டாக எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு இதை எடுத்துகிட்டு எப்படி பண்ணுறோம் கொஞ்சம் பாருங்கள். இந்த பாருங்கள், இதை எடுத்துட்டு இதாக இருக்கா, ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கோமா, அதை அதுக்கு மேலே கொஞ்சம் இப்படி வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு பீஸ், அவ்வளோதான். ஓகேங்களா? இதை மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஏற்கனவே ஃபஸ்ட்டில் நான் 2 எடுத்துட்டேன். என் பையனை வீடியோ எடுக்க வர சொன்னால் அவன் கொஞ்சம் லேட் பண்ணானா ரெண்டே ரெண்டு நான் செஞ்சு எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இதை மாதிரி நீங்கள் ஈஸியாக இருக்கும். வச்சுட்டு இதுக்கு மேலே அடுத்த பாட்டு எடுத்து வச்சுருங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம 4 பீஸ் செஞ்சாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிடலான்னா, இன்னும் அடுத்த 2 செய்கிறதுக்குள்ளே கடாய் வச்சுட்டு இது வந்து டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, இது ஷாலோ ஃப்ரை தான். ஸோ எண்ணெயை லைட்டாக ஊற்றுனா போதும், ரொம்ப எல்லாம் ஊற்ற வேண்டாம். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றினா போதும். நல்லா சூடாகட்டும், நம்ம போட்டுடலாம். அதுக்குள்ளே அடுத்ததையும் நம்ம மீதி இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இதெல்லாத்தையும் சேர்த்து போட்டு அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். இது இப்போ வந்து நான் ரவை கூட நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன், அதை மறந்துடாதீங்க. ஏன்னா அப்படின்னா தான் நமக்கு வந்து பைண்டிங் நல்லா ஆகும். ஓகேங்களா? அப்படின்னா தான் கரெக்டாக நான் 1/4 கப் சேர்த்துருக்கேன். அரை கப் ரவைக்கு 1/4 கப் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டவ்வில் அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். போட்டு நிதானமாக போடுங்க. இது வந்து நம்ம வீட்டு பர்கர். ஓகேயா? சூப்பரான பர்கர் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு பக்கம் வந்து நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அந்த மாதிரி ஒரு மாதிரி கலர் மாறணுன்னு மெதுவாக கொஞ்சம் மாற்றி போடுங்க. ஓகே, அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் இந்த பக்கம் வேகட்டும், நல்லாயிருக்கும். இது வந்து பிள்ளைங்களுக்கு சாஸ் வச்சு சாப்பிடும்போது பிள்ளைங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்களுக்கு. ஸோ அடுத்தது ஒரு 3 இருக்குது, அதையும் நம்ம அடுத்து போட்டுட்டு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா சிம் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெய் ஒரு பிட்டு கூட அங்கே ஒன்றுமே ஆகலை பாருங்கள், அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு ப்ரௌன் கலர் ஆகணும்னா வச்சுக்கோங்க, நான் போதும் எனக்கு. கொஞ்சம் ஆற வச்சுட்டு சாஸ் வச்சு சாப்பிடலாம். பாருங்க, எண்ணெய் அந்த மாதிரிலாம் குடிக்கவே இல்லை. நீங்கள் உள்ளே உள்ளது வந்து வெந்திருக்குமான்னு கேட்கீங்க. நம்ம வந்து பொட்டேட்டோ ஏற்கனவே நல்லா நம்ம வந்து வேக வச்சது தான். அதே மாதிரி எக்கும் வந்து நம்ம வேக வச்சு தான் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இதை மட்டும் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எக்கும் வேக வச்சு தான் எல்லாமே, வேறு எதுவுமே. என் பையன் வந்து அங்கே பாருங்கள், நான் செஞ்சு வச்சிருந்ததில் பாதியை சாப்பிட்டாச்சங்க. கேட்டால் சும்மா சாப்பிட்றக்கே நல்லாயிருக்கான், அந்த அளவுக்கு சூப்பராக தான் இருக்கும். அதனால் வந்து ரொம்ப வேகணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த மூணையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு நியூ ஸ்டைல் பர்கர் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி வேணால் இதுக்கு பேர் வச்சுக்கோங்க. பட் இந்த ஸ்நாக் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா இருக்குங்க பாருங்க. இதை வந்து சும்மா சாப்பிடக்கூடாது. என்ன பண்ணணும்னா எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. இந்தாங்க. ஓகே, நல்ல வெளியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் வந்துடும். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு சாஸ் வச்சு தொட்டு ரொம்ப நல்லா இருக்கு. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வச்சுருக்க மசாலா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக தான் இருக்கும். எண்ணெயும் உங்களுக்கு ரொம்ப குடிக்கவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, பிள்ளைங்களுக்கு ஒரு 2 இல்லைனா 3 பீஸ் கொடுத்தீங்கனாலே நல்லா வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். டாஸ்மாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாலும் பரவாயில்ல, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.